இன்னைக்கு சுந்தரவல்லி அக்காவை பேசக்கூடாதுன்னு சொல்றான்னா நாளைக்கு இன்னொருத்தவங்க போனா பேசக்கூடாதுன்னு சொல்லுவான். இவனுங்களுக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்தா தானே யோசிக்க முடியும். மாரியம்மா முடியப்பா அதப்பா இதப்பா இரும்பாடி கருப்பா அந்தாடி கருப்பான்னு பாட்டு போடுவாப்புல. அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டீங்கன்னா மாட்டுக்கறி திங்க கூடாது. இப்படிப்பட்டவனுங்களை நீங்க அடக்கி ஒடுக்குங்க, ரிமாண்ட் பண்ணுங்க சார், ரிமாண்ட் பண்ணுங்க. பொது அமைதிக்கு குந்தக விளைவிக்கிறான்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணுங்க. இப்ப அந்த அக்கா பேசக்கூடாதுன்னு அதிகபட்சம் தடுக்கிறது 20 பேரா இருப்பான். அந்த 20 பேர்த்துல ஒருத்தர் தான் ஏற்றி விட்டு இருப்பான். ஒருத்தரை மட்டும் லாக் பண்ணுங்க, மீதி 19 பேர் சும்மா சிட்டா பறந்துருவாங்க.
இன்னைக்கு ராமநாதபுரத்துல வந்துட்டு புத்தக திருவிழா நடந்துட்டு இருக்குது. அதுல வந்துட்டு சுந்தரவல்லி அக்கா அவர்கள் வந்துட்டு பேச போனதுக்கு பாஜகவினர் இந்து முன்னணியினர் பயங்கரமான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறேன்னா, காவல்துறை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும்னு நான் சொல்லுவேன். இப்படி இவன் வந்து நாளைக்கு ஒவ்வொருத்தரும் பேச வரத இன்னைக்கு சுந்தரவல்லி அக்காவை பேசக்கூடாதுன்னு சொல்றான்னா நாளைக்கு இன்னொருத்தங்க போனா பேசக்கூடாதுன்னு சொல்லுவான். நான் என்ன சொல்றேன், சட்டத்துக்கு புறம்பாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிராக, ஐ மீன் சமுதாயத்துக்கு எதிராக அப்படின்னா இல்லாத ஒரு விஷயத்த திருச்சி வந்து பேசுறாங்கன்னா கூடாதுன்னு சொல்லலாம். இதானே உண்மை. ஆனா அப்படி எதுவுமே இல்ல, அவங்க என்ன பேசவே இல்லை, பேசவே கூடாதுன்னா இதுதான் பாஜகவினுடைய பாசிச தன்மை. பேசக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனா பேசலாம். யாரை பத்தி பேசலாம்? ராமனை பத்தி பேசலாம். பேசலாம். யாரை பத்தி பேசலாம்? இங்க இருக்கக்கூடிய, இங்க அதாவது இங்க இருக்கக்கூடிய சாதிகளை பத்தி பேசலாம், மதங்களை பத்தி பேசலாம், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசலாம், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசலாம், இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகமான தலித் மக்களுக்கு வந்து எதிராக பேசலாம். அதெல்லாம் உங்களுடைய அஜெண்டாவில சரி. இப்படிதான் கூடாதுன்னு சொன்னா தவறு. இப்ப அந்த அக்கா அங்க போய் வந்து வேற என்னத்தை பேசிட போறாங்க? அவங்க பேசுறது சமூக நீதியா இருக்கும் ஒண்ணு. அடுத்ததுன்னா
அவங்க எடுத்திருக்க தலைப்பு வாசிப்பை பத்தின தலைப்பு தான். புத்தக வாசிப்பை பத்தின ஒரு தலைப்பு, அதுதான் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. புத்தக திருவிழால அப்படிதான் பேச முடியும்.
அதுக்கே பயப்படுறானுங்க.
அதுதான் என்னன்னு தெரியல.
அதான் சொல்றேன்ல, இவங்களுக்கு வந்து மூளை இருந்தாதானே, இவனுங்களுக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்தாதானே யோசிக்க முடியும். ஆனா இப்ப இன்னைக்கு இவன் சொல்றான், நாளைக்கு அவன் சொல்றான்னா அங்க இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர் வந்து இவனுங்க பேச்செல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு இப்படிப்பட்ட சனநாயகவாதிகளை பேச விடாம அங்க ஒரு விஷயம் வந்து நடந்துச்சுன்னா இது நாளைக்கு நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்துன்னு சொல்லுவாங்க.
இல்ல அவங்க வந்துட்டு அங்க பேசதான் போறாங்கன்ற மாதிரி சொல்லி இருக்கிறாருங்களாமா. அவர்கள் பேசுறதுக்கான நேரம் இப்ப நாம இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்க இந்த நேரம் அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதான் வந்துட்டு அவரு வந்துட்டு முழு சப்போர்ட்டோட தான் இருக்காங்க. யார் பேசுறாங்க பேசக்கூடாதுன்றது நாங்க முடிவு பண்ணுமே தவிர நீங்க முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தெளிவா சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் நமக்கு வந்திருக்குது.
அதான் வந்துட்டு என்னன்னாக்கா, எந்த இடத்துல யார் என்ன பேசணும், ஒரு அரசு நிகழ்ச்சியில யார் யார் பேசணும் என்னன்றத வலதுசாரிகள் எப்படி தீர்மானிக்கிற இடத்துக்கு வராங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? இப்ப இதே புத்தக திருவிழாவில வந்து பாத்தீங்கன்னாக்கா ராம ரவிக்குமாரை கூப்பிட்டு பேச வைக்க முடியும்னு ஒரு கேள்வி எழுப்புது இல்லைங்களா? இல்ல அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு பேச வைக்க முடியுமா? இல்ல அண்ணாமலையை கூப்பிட்டு புத்தகத்தை பத்தி பேச வைக்க முடியுமான்னு ஒரு கேள்வி எழுப்புது இல்லைங்களா?
ராம ரவிக்குமாரை பத்தி இதுல ராம ரவிக்குமாரை கூப்பிட்டீங்கன்னா பாட்டு பாடுவாப்ல, மாரியம்மா முனியப்பா அதப்பா இதப்பா இரும்பாடி கருப்பா அந்தாடி கருப்பான்னு பாட்டு போடுவாப்ல. அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டீங்கன்னா மாட்டுக்கறி திங்க கூடாது. ஏன்டா திங்க கூடாது அதெல்லாம் தெரியாது, மாட்டுக்கறி திங்க கூடாது, இப்படி பண்ணக்கூடாது.
கோமியம் சாப்பிடலாம், கோமியம் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, இப்படி பண்ணக்கூடாது. இந்த நாடு இந்து மக்களுக்கான நாடு, இங்க முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது. இருந்தா இந்து மக்கள் கட்டுப்பட்டு தான் இருக்கணும். இதை தவிர அந்த ஆளுக்கு ஏதாவது பேச தெரியுமா? இல்ல புத்தகத்தை பத்தி ஏதாவது பேச தெரியுமா? ஆகையினால இந்த விஷயத்துல வந்து மாவட்ட கலெக்டர் அவர்கள் வந்து சரியான போக்கை தான் கடைபிடிக்கணும்னு நான் சொல்லுவேன். அதை மீறி அவனுக்கு ஏதாவது பண்ணானுங்கன்னா அவனுங்களால சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் தமிழ்நாட்டுல எப்போதுமே வராது. நல்லா கேட்டுக்கோங்க. தமிழ்நாட்டுல பாஜக, அதாவது பாஜக காரங்களால சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்னைக்குமே வராது. எப்ப வரும்னா மதம் சார்ந்த ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பும் பொழுதுதான் தன்னை அறியாத அப்பாவி பொதுமக்கள்கிட்ட இந்து, ஏதாவது நாம இந்து மக்கள் நமக்கெல்லாம் பாதுகாப்பு இல்ல, நம்மளையெல்லாம் இப்படி பண்றாங்க, நம்மளெல்லாம் அப்படி பண்றாங்கன்னு அவனுங்க ஏற்றி விடுறதுனாலதான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனா இப்போதுமே எனக்கு தெரிஞ்சு 2-3 ஏரியாக்களை வர இருந்த பிரச்சனை நான் போய் தடுத்து நிப்பாட்டிருக்கேன். இங்க வந்து இவனுங்க என்ன செய்வானுங்க, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, நமக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன சாராம்சம் ரெண்டு பேருக்கும் இருக்குங்கிற விஷயத்த நான் சொல்லி புரிய வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் அவனுங்களே நினைச்சாலும் இந்த மாதிரி இந்து முஸ்லீம் பிரச்சனை எங்க இருந்தாலும் நாம பேச தயாரா இருக்கோம். அதை வந்து நம்மள மாதிரி ஆட்களை உடைக்க முடியும். ஏன்னா நாம அங்க இருந்தோம். ஒண்ணு. அடுத்தது, இப்படிப்பட்டவனுங்களை நீங்க அடக்கி ஒடுக்குங்க, ரிமாண்ட் பண்ணுங்க சார், ரிமாண்ட் பண்ணுங்க. பொது அமைதிக்கு குந்தக விளைவிக்கிறான்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணுங்க. தனிப்பட்ட நபருக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க, அதாவது தனிப்பட்ட நபருக்கு கொலை மிரட்டல் விடுறானுங்கன்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணுங்க. நீங்க அதை செஞ்சாதான் அதை பார்த்து கேஸ் வாங்க பயந்து அவன் அங்கங்க அடங்கி உட்காந்துருப்பான். இல்லைன்னா இந்த இப்ப அந்த அக்கா பேசக்கூடாதுன்னு அதிகபட்சம் தடுக்கிறது 20 பேரா இருப்பான். அந்த 20 பேர்த்துல ஒருத்தர் தான் ஏற்றி விட்டு இருப்பான். ஒருத்தரை மட்டும் லாக் பண்ணுங்க, மீதி 19 பேர் சும்மா சிட்டா பறந்துருவானுங்க, சிட்டா பறந்துருவானுங்க.
இல்ல இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இதே புத்தக திருவிழால 6ஆம் தேதி கவிஞர் நந்தலாலா வந்துட்டு பேசிட்டு இருக்கும் போது அறிஞர் அண்ணாவை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு துண்டு சீட்டு வந்து வருதாமா, அண்ணாவை பத்தி நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்டை அனுப்புறாங்க வலதுசாரிகள். இதெல்லாம் என்ன, அதாவது இங்க யார் எதை பேசணும் எதை எப்படி பேசணும்ன்றது வலதுசாரிகள் எல்லா இடத்துலயும் போயிட்டு, அதாவது கோயில்ல நின்று நீ பேச வேணாம்னு சொன்னா கூட ஓகே, அதுக்கு கூட அவங்களுக்கு உரிமை இல்லை. கோயில்ல நின்று நம்ம அண்ணாவையும் பெரியாரையும் பேச வேண்டிய அவசியம் இன்னைக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா, ஆமா அதான்
பேசியே ஆகணுங்க. ஆனா பேசியே ஆகணும்னா, அதாவது பெரியார் சொன்ன சுயமரியாதை உள்ள இந்து நான்
இல்ல அதுதான்.
எனக்கு
இல்ல அதுதானே புத்தக திருவிழாவில கூட அண்ணாவை பத்தி பேசணும். ஏன்னா அண்ணா மாதிரியான ஒரு பேரறிஞர் மேதை, இங்க ஆங்கிலத்தின் இலக்கணத்தையே உடைச்சு காட்டியவர் அண்ணா. அப்படிப்பட்ட நபரை வந்துட்டு புத்தக திருவிழாவில கூட அவர் பேரை சொல்லக்கூடாதுன்ற லெவலுக்கு இந்த வலதுசாரிகள் வந்துட்டு அங்க தகராறு பண்ற அளவுக்கு போறாங்கனாக்கா அதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு, இன்னொன்னு, கோவில்ல தான் பெரியார் அதிகமா பேசணும்னு சொல்லுவேன்.
ம்.
கோவில்ல வரவங்க கிட்டதான் பெரியார் அதிகமா பேசணும். ஏன்? இந்த கோவில்ல நீ உன்னை தீட்டுங்கிற அடிமைங்கிறா, நீ தீட்டு இல்ல அடிமை இல்ல, நீ சக மனுஷன், நீ போற்றப்படணும், நீ மதிக்கப்படணும். உன்னைய விட இந்த சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் மயிருக்கு சமம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இங்க உன்னை உள்ள விட மாட்டேன்றான், நீ ஏன் அடிமையா இருக்க, அவ சொல்ற சூத்திரனா ஏன் இருக்க அப்படின்னு நம்ம யாருக்கு புரிய வைக்கணும்னா, அந்த கோவில்ல சூத்திரனா இன்னமும் போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்க. நான் சொல்றது பார்ப்பனிய கோவில்ல, பார்ப்பனன் இருக்கக்கூடிய கோவில்ல. இப்ப நான் போறது வந்து பாத்தீங்கன்னா முனியப்பன் கருப்பணசாமி ஐயனார்னு போறேன். அங்க வந்து பாப்பானுக்கு வேலை கிடையாது. நான் போற கோயில் அப்படிப்பட்ட கோயில், அங்க பிரச்சனை இல்லை. நான் சொல்றது இப்படிப்பட்ட பார்ப்பனர்கள் உள்ள பார்ப்பனிய கோவில்கள்ல தான் பெரியாரை பத்தி அதிகமா பேசணும்னு சொல்லுவேன். அடுத்தது அண்ணாதுரை அவர்களால தானே இன்னைக்கு மாநில சுயாட்சி, நம்மளுடைய மாநிலம், நம்ம ஸ்டேட்டு, நம்மெல்லாம் வந்து அதாவது நாமெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்க முடியுதுன்னா அதுக்கு அண்ணாதுரை அவர்களுடைய பங்களிப்பு அதிகம். அப்ப அண்ணாதுரையுடைய பங்களிப்பை புத்தக கண்காட்சி மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தெருக்களையும் கூட்டம் போட்டு பேசணும். ஆனா நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, இன்னைக்கு திராவிடம் பேசுறவன் யாருமே, இன்னைக்கு திராவிடம் பேசக்கூடிய யாரும் பெரியாரையும் அண்ணாவையும் மக்கள் கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கல. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல, ஏதாவது ஒரு மீட்டிங்ல, இன்னொன்னு ஃபாரின்ல போய் அங்க இருக்கக்கூடிய மீட்டிங்ல இப்படி யூடியூப்ல உட்காந்து பேசிதான் மக்கள்கிட்ட போயிடும்னு நினைக்கிறாங்க. வாய்ப்பே இல்லைண்ணே. RSS ஓட ஒர்க்கிங் ஸ்டைல் தெரியுமாண்ணே? இன்னைக்கு அவன் ஏன் டாப்ல இருக்கான்னா அவனுடைய அர்ப்பணிப்பு, அவனோட வேலை, அவனோட உழைப்பு. அதுல 1% கூட நான் இந்த பக்கம் பாக்குற திராவிடமோ கம்யூனிசமோ செய்யல, 1% கூட செய்யல. அவன் தன்னுடைய வாழ்க்கையை வந்து எனக்கு தெரிஞ்சு 15,000க்கு மேற்பட்ட இந்தியா முழுக்க இருக்கான்.
ம்.
முழு நேர ஊழியரா, வீட்டுக்கு போகாம.
ம்.
அந்த வேலையே அங்க இருக்கக்கூடிய சமுதாயத்தை, அங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் கிட்ட போய் பேசணும், அவங்க கிட்ட கனெக்ட் ஆகணுங்கிறது தான் வேலை. பாஜக என்ன வேலை செய்யணும், அது இந்து முன்னணி என்ன வேலை செய்யணும், விஎஸ்பி என்ன வேலை செய்யணும்னு அதுக்கும் அவன் தான் ஆள். நீங்க தெரு தெருவா வராம, வீதி வீதியா வராம இங்க பாஜக வளர்றத எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது.
இல்ல அதுதான். இல்ல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னாக்கா முற்போக்கு இயக்கங்கள், அதாவது வந்துட்டு திராவிட இயக்கமோ பொதுவுடைமை இயக்கமும் பாத்தீங்கன்னாக்கா தெருமுனை கூட்டங்களை நின்று பேசிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே வலதுசாரிகள் எல்லாம் ஏசி ஹால்ல பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே உல்டாவா போயிருக்கு இல்லைங்களா? இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
மாத்தணும். இந்த பக்கம் உழைக்க ஆள் இல்லைன்னு நான் சொல்றேனே. திராவிடம் தமிழ், நான் யாரையும் தவறா சொல்லல, குறைச்சி மதிப்பீடு சொல்லல, நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். இந்த பக்கம் யாரும் உழைக்க தயாரா இல்ல.
போகணும்னே, வீதி வீதியா போகணும்னே, தெரு தெருவா போகணும்னே, மக்களோட மக்களா பழகணும்னே. ஏதோ கார்ல அப்படியே வந்தோம், அப்படி பந்தாவா இறங்கணும், அப்படி எல்லாத்துக்கும் இப்படி ரெண்டு கையை தூக்கி வணக்கம் போட்டோம், பெரியார் அதை செய்தார், பெரியார் இதை சொன்னார், அண்ணா அதை செய்தார், அதெல்லாம் செஞ்சாங்கப்பா. நாம என்ன செய்ய போறோம்? நாம என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில பெரியார தப்பா போய் சித்தரிச்சு வச்சிருக்கானே, அந்த வேலையை நானும் பார்த்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல, தெரு தெருவா பேசியிருக்கேன். பெரியாரை பத்தி தெரு தெருவா தப்பு தப்பா பேசியிருக்கேன், நான் அதை ஒத்துக்கிறேன். பெரியாரை பத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் தவறா புரிஞ்சு வச்சிருக்கானே, எப்ப உடைக்க போறோம்? பெரியார் என்னத்தை கிழிச்சாருன்னு எப்ப சொல்ல போறோம்? இந்த பெரியார் யாருக்காக போராடினாருன்னு எப்ப சொல்ல போறோம்? இன்னைக்கு நானா இந்த சாதிரா நீ வந்து பட்டப்படிப்பு படிச்சுன்னு சொல்றிய, நீ படிக்கிறதுக்கே காரணமா இருந்தவர் இந்த பெரியார் தான் அப்படின்னு எப்ப சொல்ல போறோம்? டேய், நீ கொண்டாட வேண்டியது வந்து ராமதாஸ் கிடையாதுடா, நீ கொண்டாட வேண்டியது ஈவே ராமசாமிடா அப்படின்னு எப்ப சொல்ல போறோம்? எப்ப பேச போறோம்? எப்ப உழைக்க போறோம்? எப்ப ஏசி விட்டு வெளியே வர போறோம்? எப்ப கார் விட்டு வெளியே வர போறோம்? எப்ப வீதி வீதியா நடக்க போறோம்? எப்ப மேடை மேடையா பேச போறோம்? எப்ப தெரு தெருவா பேச போறோம்? எப்ப மக்கள்கிட்ட பழக போறோம்? எப்ப மக்களோட மக்களா கூடி வாழ போறோம்? எப்ப நாம வந்து எப்படிப்பட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறை நாம வந்து எப்படிலாம் நாம வந்து மீண்டு கடந்து வந்திருக்கோம்? இதற்கு வந்து பெரியாரோட அண்ணாவுடைய பங்களிப்புலாம் எப்படி, என்ன, எவ்வளவு, எப்ப சொல்ல போறோம்?
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
உடைப்பாங்கல்ல.